மக்கள் போராட்டக் கள இயக்கம், தோட்ட தொழிலாளர் மத்திய நிலையத்தினர், சமூக நீதிக்கான மலையக வெகுஜன அமைப்பினர் ஒன்றிணைந்து குறித்த ஆர்ப்பாட்ட பேரணியை ஏற்பாடு செய்திருந்தனர். நுவரெலியா காமினி தேசிய பாடசாலைக்கு முன்பாக ஆரம்பமான பேரணி மாவட்டத்தின் பிரதான தபால் நிலையத்தினூடாக மாநகர சபை கேட்போர் கூடம் வரை முன்னெடுக்கப்பட்டது. மக்கள் போராட்டக்கள இயக்கத்தின் தேசிய அமைப்பாளர் துமிந்த நாகமுவ, சமூக நீதிக்கான வெகுஜன அமைப்பின் உறுப்பினர்கள், தோட்ட தொழிலாளர் மத்திய நிலைய உறுப்பினர்கள், தோட்ட தொழிலாளர்கள் உள்ளிட்ட பலர் இதில் பங்கேற்றிருந்தனர்.
அவருடைய எவரேஜ் படி நான் கணக்கு செய்தால் ஐநூறு கிலோ தேயிலையும் பறிக்கிறார்கள். நூத்தி இருபத்தைந்து கிலோ பிளாக் டீ அதன் மூலமாக உற்பத்தி செய்யப்படுகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது மாதத்திற்கு எழுநூற்று பதினைந்து டாலர்கள் தொடக்கம் ஆயிரம் டாலர்கள் வரை எங்களுடைய ஒரு தொழிலாளி இந்த நாட்டுக்காக உழைத்துக் கொடுக்கிறார். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது எங்களுடைய மக்கள் கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்தி பதினாலாயிரம் தொடக்கம் மூன்று லட்சம் ஒரு தொழிலாளி மாதத்துக்கு உழைத்துக் கொடுக்கக்கூடிய நிலைமை இருக்கிறது. ஆனால் அந்த மக்களுக்கு கிடைக்கிற சம்பளம் முப்பதாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய் மாத்திரம் தான் கொடுக்கிறார்கள்.